வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சரான திரு mgr அவர்களோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய கட்சி இருக்குது, அந்த கட்சியை எதிர்த்து ஒரு புதுசாக கட்சி ஆரம்பித்து இவ்வளோ பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கு அவரோட ஜாதகத்தில் கிரகநிலைகள் எப்படி உதவி செஞ்சுச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mgr அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சினிமா துறைக்குள்ளே தாங்க வந்து வர்றாரு. சினிமா துறைக்குள்ளே வந்து சினிமா துறையில் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக வந்து மாறுறாரு. ஸோ அதற்கப்புறம் தான் அவர் வந்து அரசியல் வாழ்க்கைக்குள்ளே வந்து போகிறாரு. ஸோ சினிமாவில் இருக்கும்போதே அதிக மக்களை சம்பாதிச்சதில் அவரும் வந்து ஒருத்தர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டே, அது வந்து மிகப்பெரிய கட்சியில் இருந்துக்கிட்டே அந்த கட்சி மேலே இருக்கக்கூடிய கொள்கை வந்து பிடிக்காம நான் புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கட்சியை வந்து எதிர்த்து புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியிலையும் மக்கள் கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்ஜிஆருங்க. ஸோ அதற்கு அவரோட ஜாதகத்தில் கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி யோகம் செஞ்சுச்சு அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்தில் பெரிய அளவுக்கு யோகங்கள் வந்து இல்லாத மாதிரி இருக்கும். பட் இவரோட ஜாதகத்தை நம்ம டீட்டெயில்டாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் நிறையா விஷயங்கள் புதுசாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இவருக்கு கஜகேசரி யோகமும் இருக்குது, குருச்சந்திர யோகமும் இருக்குது, லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இது மட்டுமே இருந்தால் தமிழ்நாட்டை வந்து ஆண்டுற முடியுமா? ஸோ அப்போ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் கூட்டத்தை கூட்டுறதுக்கான யோகங்கள் என்ன, கிரகநிலைகள் என்ன, அந்த கிரகங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இதுதாங்க நமது mgr அவர்களோட ஜாதகம். ஸோ வந்து அவரோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று பதினாறு அப்படின்னு சொல்லி இருக்கும். பட் ஜாதக ரீதியாக அவரோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஸோ mgr அவர்களோட ஜாதகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த டேட் ஆஃப் பர்த் தான் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த்தின் அடிப்படையில் அவரோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இந்த டீட்டெயில் நானுமே வந்து நெட்டில் தேடி எடுத்ததான். ஸோ மேக்ஸிமம் இதுதான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இவர் நேர அமைப்படி இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ராசி மீன ராசி, லக்னம் பார்த்தீங்கன்னா kanni லக்னம், நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். ஸோ எப்பயுமே ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசிநாதனோட லக்னமும் லக்னம் போய் விழுந்த நட்சத்திரமும் ரொம்பவே முக்கியங்க. ஸோ இவர் பிறந்த லக்னம் பார்த்தீங்கன்னா kanni லக்னம், காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, புதனோட வீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ புதன் அப்படின்னாலே நல்லபடியான அறிவு நுணுக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே மாதிரி கவி திறமை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இவரோட பாடல்கள் மூலமாகவே நமக்கு நிறையா சிந்தனைகளை வந்து சொல்லிக் கொடுப்பார், நிறையா பாடல்களெல்லாம் கரெக்ஷன் பண்ணுவார் அப்படின்னு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ அதற்கெல்லாம் காரணம் இவரோட லக்னமான kanni லக்னம். அந்த kanni லக்னத்துலேயும் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம், அதாவது சூரியனோட நட்சத்திரம். அப்போ பிறப்பிலேயே ஆளுமை அப்படிங்கிறது இவருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ராசி பார்த்தீங்கன்னாலும் நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ராசிக்கு நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட வீட்டில் தான் போய் விழுந்திருக்கு ராசி, மீன ராசி.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஸோ ரேவதினா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதனோட நட்சத்திரம். அப்போ லக்னாதிபதி இந்த இடத்துலயே ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஒரு ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துட்டா லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ரொம்பவே முக்கியம். லக்னாதிபதி எந்த காரணத்துக்கு கொண்டும் கெட்டு போகக்கூடாது, அதாவது வந்து மறைஞ்சிருக்கக்கூடாது, நீசமாகக்கூடாது, இந்த மாதிரி அமைப்புகளில் வந்து இருக்கக்கூடாது. ஸோ அப்போ லக்னாதிபதி வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயே ஸ்ட்ராங் ஆகிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்தாலுமே இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா புதனோட லக்னமான kanni லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்தில், அதாவது திரிகோண ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே லக்னாதிபதி கேந்திரத்தில் போய் அமர்றதை விட திரிகோணத்தில் போய் அமர்ந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கேந்திரங்களோட திரிகோண பாவங்கிறது ஒரு ஜாதகத்தில் ரொம்பவே முக்கியம். அதுவும் லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்தில் போய் உட்கார்றது இன்னுமே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் கேட்கலாம், இவர் வந்து ஆட்சியும் ஆகலை உச்சமும் ஆகலை, அப்புறம் எப்படி இவருக்கு ஜாதகம் இந்த அளவுக்கு யோகமாச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ இந்த ஜாதகம் நான் சொன்னேன் மேலோட்டமாக பார்த்தோம்னா பெரிய அளவுக்கு வந்து இருக்காது, அப்புறம் எப்படி இந்த ஜாதகம் இவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்து அதிபதியான சனீஸ்வரன் கூட பரிவர்த்தனை யோகத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ அப்படிங்கும்போது சனியும் அங்கே பரிவர்த்தனை ஆயிடுவார், ஆட்சி ஆயிடுவார், புதனும் வந்து ஆட்சி ஆயிடுவார். ஸோ பார்த்தீங்கன்னா புதனும் சனியும் பரிவர்த்தனை யோகத்துக்கு போய் லக்னாதிபதி இன்னுமே ஸ்ட்ராங் ஆகிறார். அதாவது ஐந்தாம் பாவத்துக்கு கூட பரிவர்த்தனை, அதுவும் எங்கே பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து பரிவர்த்தனை ஆகி தொழில் ஸ்தானத்தையும் வந்து ஸ்ட்ராங் ஆக்குது, அதே மாதிரி ஐந்தாம் பாவத்தையும் ஸ்ட்ராங் ஆகுது. அப்போ லக்னாதிபதி ரொம்பவே ஸ்ட்ராங். அதே மாதிரி இவரோட ஜாதகத்தில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவரோட லக்னங்களுக்கு நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் சனியும் தாங்க. ஸோ இந்த சுக்கிரன், சனி, லக்னாதிபதியான புதன் இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டிருக்கு. ஸோ இவரோட லக்னத்துக்கு நட்பு கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சனியும் தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சனீஸ்வரன் கூட இவர் வந்து பரிவர்த்தனை யோகத்துக்கு வந்து போய் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறாரு. அதே மாதிரி சுக்கிரன், அதாவது இரண்டாம் பாவத்துக்கும் ஒன்பதாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் கூடயே லக்னாதிபதி போய் உட்காந்து இவருக்கு நட்பு கிரகங்கள் யோக கிரகங்கள் மூன்றுமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டு இவரோட லக்னத்தை ரொம்பவே அதிக அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் கேட்கலாம், என்னப்பா ராகு கூட உட்காந்துருக்கே அப்படின்னு. ராகு கூட உட்காந்துருந்தனால தான் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுத்துருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவ அதிபதியான சுக்கிரன் கூட போய் ராகு அப்படிங்கிறது வந்து உட்காந்துருக்குது. புதன் பரிவர்த்தனையில் போய் அவர் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டார். அதனால தான் இவருக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கல அப்படின்னாலுமே குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுத்துருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தனி டாபிக். ஸோ இதை விட முக்கியமான விஷயம் நான் சொன்னேன், ஜாதகத்தில் சந்திரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் மட்டும்தான் அது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேய்பிறை சந்திரன் யோகத்தை கொடுக்கும், பட் அது அந்த அளவுக்கு வீரியமாக இருக்காது. பட் வளர்பிறை சந்திரனாக இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல வீரியமாக வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி. ஸோ இவருக்கு வளர்பிறை சந்திரனாகவே இருந்து அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா குரு கூட சேர்ந்து ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரத்திலே உட்காந்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ குருவும் சந்திரனும் சேர்ந்து குருச்சந்திர யோகத்தையும் உண்டு பண்ணி கொடுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகத்தையும் உண்டு பண்ணி கொடுத்துருக்கு. ஏன்னா கேந்திரத்தில் போய் உட்காந்துருக்கு அப்படிங்கிறால. அதனால தான் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இவர் வந்து அதை ஜெயிச்சு மேலே வந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்ப்புகளோடு இவர் வந்து நிறையா விஷயங்களை ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனார் அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். ஏன்னா அதற்கு இவரோட ஜாதகம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதில் இன்னுமே ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இவருக்கு சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்களேன். அதாவது கிரக சாரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம வந்து ராசி கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு இவர் ஆட்சி ஆகிட்டாருப்பா, இவர் உச்சமாயிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து நார்மல் ஜாதகம். பட் சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கணும். ஸோ அரசியலில் இவர் இந்த அளவுக்கு வந்து மேலே மேலே வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இவரோட சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கணும். ஸோ அரசியலுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். ஸோ இப்போ இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூரியன் பார்த்தீங்கன்னா அவரோட நட்சத்திரத்திலேயே போய் உட்காந்துருக்காரு. அப்போ சூரியன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சூரியன் அவரோட நட்சத்திர அதிபதியிலேயே போய் உட்காந்துருக்காரு உத்திராடத்தில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு, ஏன்னா குரு அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த குரு யாரோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவரோட நட்சத்திரமான பூரட்டாதிலேயே உட்காந்து அவரும் இன்னும் ஸ்ட்ராங்காக. ஸோ அதனால தான் இவருக்கு யோகங்கள் அப்படிங்கிறதும் அதுவும் முக்கியமாக அரசியலில் ஒரு பெரிய நிலை அப்படிங்கிறதுமே கிடைச்சிச்சு. ஏன்னா அரசியலுக்கு தேவையான கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, சந்திரன் நல்லா இருந்துச்சுன்னா அது இன்னுமே யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ சூரியனும் சரி குருவும் சரி தன்னோட சொந்த நட்சத்திரங்கள்லேயே உட்காந்து அதிக அளவுக்கு இவரோட ஜாதகத்துக்கு வலு அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அதனால தான் இவர் அரசியலில் இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை தொட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி செவ்வாய் பார்த்தீங்கன்னா இவருக்கு பனிரெண்டாம் பாவத்தில் போய் உட்காந்து வக்ரமாயிருக்கு. அதாவது நம்ம ஜாதகத்தில் நார்மலாகவே சொல்லுவோம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அப்போ செவ்வாய் பன்னிரெண்டாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்கு. அவர் தான் மறைவு ஸ்தான அதிபதியாச்சே அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம் பன்னிரெண்டில் இருக்கனால. பட் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இவருக்கு செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்து அதிபதி. ஸோ எட்டாம் பாவத்து அதிபதி இவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கெட்டு தான் போயிருக்கணும். அவர் பன்னெண்டாம் பாவத்தில் போய் மறைஞ்சு வக்ரமாகி கெட்டு போயிருக்காரு அப்படிங்கிறனால தான் இவர் மொத மொத சிஎம் ஆனதே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயோட திசையில தாங்க. அப்போ எப்படி இருக்கணும், கிரக நிலைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி ஆட்சியான உச்சமான கிரகங்களோட திசை அப்படிங்கிறதும் வந்து வரணும். ஸோ இவர் பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா இவருக்கு புதன் திசை தான் வந்திருக்கு அப்படிங்கிறனால கேது திசை, சுக்கிர திசை எல்லாமே வந்து போயிடுச்சு. ஸோ சுக்கிரன் அஞ்சாம் பாவத்தில் உட்காந்துருக்கனால தான் சினிமாக்குள்ளே வந்து, ஏன்னா ஐந்தாம் பாவங்கிறது கலை நிகழ்ச்சிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவர் ஃபஸ்ட்டு நாடகத்தில் இருந்துட்டு அதற்கப்புறம் தான் சினிமா துறைக்கு வந்து வந்தார். ஸோ எல்லா விஷயங்களுமே இவர் வந்து கற்றுக்கிட்டாங்க. அப்போ அதற்கெல்லாம் காரணம் இந்த சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் இரண்டாம் பாவ அதிபதி மற்றும் இல்லாமல் ஒன்பதாம் பாவ பாக்யாதிபதியுமே வந்து அவர் தான். அதனால தான் சினிமாவில் இவர் அந்த அளவுக்கு உச்சநிலை அடைஞ்சாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ராகு தேசத்தில் தான் இவரோட அரசியல் அப்படிங்கிறது மேலே மேலே வந்துக்கிட்டே போகுது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் வீடு கொடுத்தவனை வச்சு தான் எல்லாமே. ஸோ வீடு கொடுத்தவன் யார்? சனீஸ்வரன்.
சனீஸ்வரனும் ராகுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாஸ்தாங்க தோஷத்தில் உட்காந்துருந்தாலுமே ராகு ரொம்பவே நல்ல நிலைமையில இருக்காரு. அவருக்கு வீடு கொடுத்தவனும் நல்லா இருக்கான் அப்படிங்கிறனால தான் இவர் ராகு திசையில ஒரு மிகப்பெரிய உச்சத்தை வந்து தொட்டார். ரெண்டு தடவை, அதாவது வந்து படுத்துக்கிட்டே பிரச்சாரத்துக்கு கூட வராமல் ஜெயிச்ச ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கினதுக்கான காரணம் வந்து இதான். ஏன்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்கு, லக்னத்தை பார்த்தீங்கன்னா குரு வளர்பிறை சந்திரன் கூட உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்து இவருக்கு அந்த யோகத்தை கொடுக்குது. அப்போ தனித்தனியாக இருந்தாலுமே ஒன்றுக்கொன்று யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதே மாதிரி அரசியலுக்கு வரணும்னு யாராவது நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களில் சூரியனும் குருவும் சந்திரனும் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியலில் பெரிய நிலைக்கு வந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று திரிகோணத்துலையும் அப்படின்னா கேந்திரத்துலையும் இந்த சூரியன், இந்த சந்திரன், குரு இதெல்லாம் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அரசியலில் ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் இருக்குது. சார பரிவர்த்தனையிலையும் கிரகங்கள் ஆட்சியாக இருக்குது. அந்தந்த திசைகள் கரெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறனால தான் இவருக்கு நல்லபடியான யோகம் அப்படிங்கிறது கிடச்சிருக்குங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம், புதன் கூட வந்து ராகு உக்காந்துருக்காரு அப்படிங்கிறதான் அந்த ராகு திசையிலேயே இவருக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் கொடுத்து மாரகம் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு இவரோட ஜாதகம் வந்து டீட்டெயில்டாக பார்த்தா தான் அந்த அமைப்புகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.